அதே மாதிரி அதியனுக்கு சரியான படைப்பாளியாக வரணுன்ற ஒரு எண்ணமும் இருக்குது. அதனால தான் அதியனோட படைப்புகளை பார்த்துட்டு நான் ஏதாவது எனக்கு வேணும்னா நான் வந்து பிடிவாதமாக சொல்லுவேன், இது எனக்கு ஒர்க் ஆகலை, நீ இதை எனக்கு ஒர்க் பண்ணி கொடு.
ம். ம்.
ஸோ அதில் வந்து அதியனுக்கு என் மேலே நிறைய மனத்தடங்கள் ஏற்பட்டிருக்கலாம். லைக் வந்து ஒரு வருத்தம் இருந்திருக்கலாம்.
ம்.
அவன் வந்து இப்போ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் நான் டைம் எடுத்துக்கிட்டேன்.
ம்.
ஏன்னா வந்து இது முழுக்க இப்போ என்னன்னா கொள்கை இல்லை திரைப்படம் கண்டென்ட் எல்லாம் அதை மீறி வந்து என்ன ஆகும்னா வந்து இங்கே வந்து படம் ரிலீஸ் பண்ணுறதுன்றது வந்து முழுக்க முழுக்க வணிகம் சம்மந்தமான விஷயம் அப்படின்றப்போ வந்து அந்த ஸ்ட்ரகிள் இருக்கதா செய்யும். ஸோ அதில் கொஞ்சம் டிலே ஆச்சு ஆக்சுவலி வந்து படம் முடிச்சு எடுத்து வந்து இப்போ ஏன்னா ரிலீஸ் வந்து நம்மளை மட்டுமே சம்மந்தப்பட்டதாக இல்லை இங்கே. காரணம் வந்து ஓடிடி நிறுவனங்கள் இருக்குது அண்டு டிஜிட்டல் தொலைக்காட்சிகள்.
ஆர்ட் மட்டும் இல்ல, கார்ப்பரேட் கம்பெனிஸ், பிசினஸ்.
ஸோ இது எல்லாத்தையும் வந்து ஹேண்டில் பண்ணி அது வந்து அங்கே போயிட்டு வர்றதுக்குள்ளே வந்து நம்ம ஒரு முடிவெடுக்க வேண்டிய தேவை இருந்தது. அண்ட் வந்து இதோட இந்த படத்தோட வந்து என்னோட சேர்ந்து வந்து தயாரிச்சது வந்து சாய் தேவானந்த்னு சொல்லிட்டு என்னோட நண்பர்.
ம்.
ஸோ அவரும் வந்து அவருக்கும் ஒரு கன்சர்ன் இருக்குது. ஸோ அவரும் நானும் சேர்ந்து முடிவெடுத்து ஸோ இது கொண்டு வரதுக்கு கொஞ்சம் டிலே இருந்தது. அண்ட் எனிவே இதோட ஃபைனல் அவுட்புட் பார்த்துட்டு எனக்கு திருப்தியாக இருந்தது. ஓகே, நம்ம வந்து ஒரு நல்ல படத்தை எடுத்துருக்குறோம், ஒரு நல்ல படம் வந்திருக்கு, இந்த படத்தை கரெக்டாக கொண்டு போயிட்டு சேர்க்கணும்னு சொல்லிட்டு நானும் அவரும் வந்து பேசி ஸோ இந்த டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி இப்போ வந்து ஒர்க் பண்ணிட்டுருக்கோம். ஸோ ஒரு படத்தை தயாரிக்கிற இல்லை ஒரு படத்தை வந்து எடுத்துருக்க தயாரிப்பாளராக ஒரு இயக்குனர்கிட்ட என்ன இருக்குமோ அதுதான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்குது. ஆனால் அதை மீறி இப்போ வந்து ஒரு உறவாக ஒரு பந்தமாக எங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.